ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்க.
நமக்கு எந்த ஊருங்கண்ணா?
நங்கவள்ளிங்கண்ணா.
நங்கவள்ளி. நம்ம erode karungalpalaiyam சந்தைக்கு மாடு வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாங்க. ஆ நங்கவள்ளி, நங்கவள்ளி சமிட்டி வருங்க.
நங்கவள்ளியிலிருந்து எடப்பாடி நங்கவள்ளிங்களா? ஓ சரிங்கண்ணா, சரிங்க சரி. இந்த மாடு யாருங்கண்ணா செலக்ட் பண்ணாங்க?
அண்ணன் செலக்ட் பண்ணார்.
யாருங்க?
மணி அண்ணன். மணி செலக்ட் பண்ண.
மணி என்ன செலக்ட் பண்ணாரு. உங்களை கூப்பிட்டு மாடு காட்டினாரு, நீங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் வாங்கி கொடுத்தாருங்களா?
ஓ ஆமாம், ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரி. ஏன் இந்த மாடு செலக்ட் பண்ணாருங்கண்ணா?
கறவை கொஞ்சம் சேர்த்தி வாங்கி கொடுங்கண்ணா நல்லதா அப்படின்னு.
சரிங்க
அப்புறம் சரி கறவையில் அதிகமாக வேணும்னு தறி தொழில் இல்லை, அதனால கேட்டதுக்கு சரி இதை வாங்கி தரோம், ஏதோ பால் ஊற்றி ஏதோ குடும்பத்தை ஓட்டு அப்படின்னு வாங்கி கொடுத்தாருங்க.
சரிங்க சரிங்க. ஓ சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா. இப்போ வந்து மாடு நீ அவர் தேர்வு செஞ்சாரு, நீங்க என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி மாட்டை பத்தி அனுபவங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. அந்த அளவுக்கு நமக்கு இல்லைங்கண்ணா, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
சரிங்க. ஓ அதனால அவரு சொல்ற பிரகாரம் நீங்க வாங்கிட்டீங்க.
அவர் எனக்கு எது வாங்கி கொடுத்தா சரியா இருக்குமா அது மாரி வாங்கி கொடுனாருன்னா வாங்கி கொடுத்தாரு.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாடு வாங்கி கொடுத்துருக்காருங்களாண்ணே?
ஆ ஆமாங்கண்ணா, வாங்கி கொடுத்து.